ரூபா மட்டும்தான். இந்த ஆஃபர் வந்து ஸ்டாக் இருக்கிற வரலும் தான். பாருங்க, சூப்பராக இருக்கும் saree. இந்த மாதிரி உடல் ஃபுல்லும் இந்த புட்டா டிசைன் வரும். இந்த புட்டா டிசைன் வந்து உடல் ஃபுல்லும் வரும். Saree நல்லாயிருக்கும். இது ஒரு ஆஃபருக்காக இரநூத்தி இருபது தான். பாருங்க saree. அடுத்ததான் ஒரு cotton ல ஒரு saree. இதுவும் இரநூத்தி இருபது மட்டும்தான். இந்த cotton saree பாருங்க, இந்த மாதிரி புட்டா டிசைன் எல்லாமே வருது. நல்லா இருக்கும் saree, குவாலிட்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி தான் முந்தான பாருங்க, இந்த மாதிரி முந்தான டிசைன் வரும். இதெல்லாம் ஃபுல்லு ஓப்பன் பண்ணி வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் கேளுங்க. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வீடியோ அனுப்புகிறேன். ஹாய், யாராவது லைனில் இருக்கிறீங்களா? பார்த்துட்டு இருந்தீங்களா ஒரு லைக் பண்ணுங்கள். என் நம்பர் பின் பண்ணுறேன். WhatsApp seven eight six seven five six two. Okay, S K sareesனு phone number கொடுத்துட்டேன். அடுத்து இன்னொரு saree காமிப்போம் பாருங்க. இந்த saree எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் எல்லாமே வருது. இரநூத்தி இருபது தான் இந்த saree. பாருங்க, இந்த saree பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்க. டபுள் டேப் பண்ணி லைக் கூட பார்க்கலாம். பாருங்க, இந்த saree எப்படி இருக்குன்ட்டு. கிரீன் கலர்ல சூப்பரான saree பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. விலை இருநூத்தி இருபது மட்டுமே. பாருங்க, எஸ்கே sareesன்ற பேர்ல கமெண்ட்ல பாருங்க நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. ஸ்கிரீன்ஷாட் மூலமா நீங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு saree பாருங்க, gold sorry gold green combination. இந்த சாரியும் சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஹாய், யாராவது லைன்ல இருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அருமையான saree. வீடியோ கிளியாரிட்டி வரலன்னு நினைக்கிறேன். தெளிவான வீடியோ வேணும். இன்னொரு saree பாருங்க, எம்ப்ராய்டரிங் டிசைன்ல இந்த saree. Border சின்ன பார்டர், குட்டி பார்டரு. இந்த saree பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இரநூத்தி இருபது ரூபா தான் அந்த saree எல்லாமே. இது cotton saree பாருங்க. இந்த cotton ல சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கா பாருங்க. இந்த saree பிடிச்சாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணலாம்.
அடுத்ததாக கோர்வை பார்டர்ல ஒரு சூப்பரான saree. இந்த கலர் காம்பினேஷனே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. Maroon colour border, gold colour saree, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கே saree. Hi, என்ன பாஸ் லைவ்ல தான் பாக்குறீங்க, ஒரு லைக் கூட பண்ண மாட்டேன்றீங்க. பாருங்க எவ்வளோ அழகான saree கேட்கிறேன், ஒரு லைக் பண்ணலாம்ல. கிரீன் கலர், அடுத்தது ஒரு கிரீன் கலர் saree எப்படி இருக்கு பாருங்க. ஒரு பிளைண்ட் பார்டரு saree, ஒரு துணி கிளாத்தே நல்லா இருக்குங்க. ஒரு குட்டி பார்டர்ல அடுத்தது ஒரு saree காட்டுறேன் பாருங்க. இந்த saree பாருங்க, சுமதி கலரு saree சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி புட்டா டிசைன் பாருங்க, குட்டி குட்டி புட்டா டிசைனு சாரியோட உடல் ஃபுல்லுமே வருது. நல்லா இருக்கு saree. இரநூத்தி எண்பது ரூபாங்க விலை. ஹாய், ப்ரைஸ் ஏதாவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நான் காட்டுற கலெக்ஷன் எல்லாமே இரநூத்தி இருபது மட்டும்தான் பாருங்க. இதெல்லாம் இரநூத்தி இருபது மட்டும்தான். ரெட் கலர்ல ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான saree, ரெண்டு ஒன்று தான் அழகு பியூட்டிஃபுல் எல்லாமே பாருங்களா. பார்டரு கிரீன் கலர்ல, சிகப்பு கலர்ல சேலை, இது மாதிரியான புட்டா டிசைன், துணியே சூப்பராக இருக்கு, சாஃப்டா இருக்கு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த சாரிக்கு ஒரு லைக் தட்டுங்க பார்க்கலாம், நல்லா இருக்கும் saree. அடுத்தது ஆரஞ்சு கலர்ல ஒரு saree. பத்து பேர் லைன்ல இருக்கீங்க, ஒரு கமெண்ட் பண்ணலாம்ல. பாருங்க இந்த saree நல்லா இருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. அந்த கலர்ல என்கிட்ட saree இருந்துச்சுன்னா நல்லா காட்டுறேன். ஆரஞ்சு கலர்ல saree, சின்ன பார்டரு, இது மாதிரியான குட்டி குட்டி புட்டா டிசைன் சூப்பரா இருக்கு saree. பாருங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன், ரொம்ப சாஃப்டா இருக்கு இந்த saree. இது இரநூத்தி எண்பது ரூபா தான். பார்டர் பாருங்க எவ்வளவு பெரிய பார்டர், ஒரு ப்ரௌன் கலர்ல saree பாருங்க. இந்த டிசைன் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த saree பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் தந்திருக்கேன், அதில் மெசேஜ் பண்ணுங்க. அடுத்தது இன்னொரு saree காட்டுறேன் பாருங்க, ப்ரௌன் கலர். ப்ரௌன் கலரும் ஒரு நல்ல சாஃப்டியான saree பாருங்க. துணியே எவ்வளோ சாஃப்டா இருக்குன்ட்டு. ஒரு குட்டி பார்டரு, இந்த மாதிரியான குட்டி புட்டா டிசைன் நல்லா இருக்கு. இந்த சாரியுமே குவாலிட்டியா இருக்கு பாருங்க. இன்னொரு saree வந்து காட்டுறேன். இந்த saree cotton. இந்த cotton saree பாருங்க, இந்த மாதிரியான டிசைன் சூப்பரா இருக்கு. ஜரிகை, இது எல்லாமே ஜரிகை டிசைனு. இது பார்டர், குட்டி பார்டரு. இந்த cotton saree பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. கமெண்ட்ல நம்பர் போட்டிருக்கேன், என் சேனல் செக் பண்ணி பாருங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். அதில் இருக்கிற saree வேணும்னாலும் எனக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க, நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். அடுத்தது இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.